அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நாளை வர இருக்கின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகருக்கு என்று ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபத்தை பற்றியும், அந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபத்தை ஏற்ற போகிறோம், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து கிடைக்க போகிறது, அந்த தீபத்தின் மூலமாக உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அந்த பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் நாளை நாளை வந்து பார்த்திங்கன்னா தவற விடாமல் அனைவருமே இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பலனடைந்து கொள்ளுங்கள். வாழ்வில் எப்படிப்பட்ட தடைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வந்தாலுமே அதை நீக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். இவர் வாழ்வில் உள்ள தீமைகள் அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீக்கி பக்தர்களினுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை தரக்கூடியவர். விநாயகரை வேண்டிக் கொண்டு அவருக்குரிய வழிபாட்டையும் பரிகாரத்தையும் முறையாக வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு வந்தால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஏற்படும் தடைகள், துன்பங்களை போக்கக்கூடிய சக்தி படைத்தவர் விநாயக பெருமான் என்பது அனைவருக்கும் தெரியும். முழு முதற் கடவுளாக இருக்கும் விநாயக பெருமானுக்கு சில எளிய வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வந்தாலே நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். விநாயக பெருமான் எளிமையான கடவுள். இதனால் அவருக்கு செய்யக்கூடிய வழிபாடுகளும் எளிமையாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். முதல்ல நாளை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணால் செய்யப்பட்ட அந்த விநாயகர் சிலையை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வாங்க. முறைப்படி வந்து வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு திசையில் வந்து வைத்துக்கோங்க. அப்படி வைக்கும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தரையில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து வைக்கக்கூடாது. விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் படைத்து தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தினுடைய திரியில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வேரையும் சேர்த்து திரித்து நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். அதாவது நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த திரியிலே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து வெற்றி வேர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேரை வந்து பார்த்திங்கன்னா திரிக்க வேண்டும். அந்த திரியினை கொண்டு தான் நீங்கள் தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். வெற்றி வேர் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க. அதனால் அதையும் நீங்கள் வாங்கி வைத்துக்கோங்க. நல்லெண்ணெயை ஊற்றி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து விநாயகர் மூல மந்திரம் மற்றும் காயத்ரி மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா பதினோரு முறை வந்து சொல்லி வழிபட வேண்டும்.
விநாயகரினுடைய மந்திரங்களை சொல்லி விநாயகரினுடைய காலடியில் சிறிது அருகம்புல்லை வைத்து வழிபடணும். அதேபோல் தினமும் இந்த அருகம்புல்லை வந்து பார்த்திங்கன்னா மாற்றிவிட்டு புதிய அருகம்புல்லை நீங்கள் வைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக இரண்டு ஏலக்காய் மற்றும் தண்ணீர் வைத்து வழிபட வேண்டும். ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வழிபாட்டினை தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை வைத்து நீங்கள் வந்து வழிபாடுகளை வந்து செய்து கொள்ளலாம். அதேபோல் இந்த தீபம் முக்கியமான ஒரு தீபத்தை ஏற்றணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும், எந்த பொருளை கொண்டு நம்ம ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதன்படி உங்களுடைய வீட்டில் வந்து செய்து நீங்கள் பலனடைந்து கொள்ளுங்கள். நாளை வர இருக்கின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் அச்சு வெல்லத்தை உங்களுடைய வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அச்சு வெல்லத்தை கொண்டு தான் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். அந்த அச்சு வெல்லத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து வச்சு நம்ம தீபங்களை ஏற்றக்கூடாது. அந்த அச்சு வெல்லத்திற்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலையை வைத்து நீங்கள் தீபங்களை ஏற்ற வேண்டும். அந்த அச்சு வெல்லத்தில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளையாக அமைத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு திரியிட்டு தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். அந்த பஞ்சு திரி இடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்சில் நீங்கள் நெய்யை வந்து ஊற்றி நினைத்து அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த துளையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நெய்யை வைத்து அதற்கப்புறம் தான் நீங்கள் தீபங்களை ஏற்ற வேண்டும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அச்சு வெல்லத்தில் நெய்யை வைத்து தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். உங்களுக்கு என்ன ஒரு கஷ்டங்கள் இருக்கோ அந்த கஷ்டத்தை நினைத்து வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நிச்சயமாக விநாயக பெருமான் உங்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார். இப்போ பொதுவாக சொல்லப்போனால் திருமண தடைகள் ரொம்ப நாட் நாளாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்பொழுது திருமண தடைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சிவப்பு கலரில் வந்து திரி இருக்கு இல்லைங்களா, அந்த திரியை வைத்து நீங்கள் வந்து பொதுவாக நிறைய பரிகாரங்கள்லாம் வந்து செஞ்சுருப்பீங்க. இருந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைவேறி இருக்காது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நாளை தினத்தில் விநாயகர் பெருமானை நினைத்து ஒரு வெற்றிலை, அதாவது ஒரு அச்சு வெல்லத்தை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது, இரண்டு அச்சு வெல்லமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விளக்கும் ஒரு விளக்காக நீங்கள் வந்து ஏற்றக்கூடாது. அதனால தான் வந்து இரண்டு அச்சு வெல்லத்தை கொண்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் துளையிட்டு நான் வந்து தீபம் ஏற்ற சொல்கிறேன். இரண்டு அச்சு வெல்லத்துக்கு அடியிலையும் வெற்றிலையை வைத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு திரி, இந்த திருமண தடை இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு திரி, இந்த மாதிரி வந்து திரிகளை கொண்டு தீபங்களை ஏற்றலாம். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். ஸோ அதனால் நாளை தினத்தில் மாலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளார இந்த தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. அதேபோல் வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் எப்படிலாம் விநாயகர் பெருமானை வந்து செலிப்ரேஷன் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் நெய்வேத்தியங்களை செய்து படைத்து நீங்கள் தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்பூர ஆரத்தி இதெல்லாம் வந்து காமிப்பதை வழக்கம் போல் நீங்கள் செய்து கொள்ளலாம்.
விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை தினத்தில் ஒவ்வொரு அருக்கம்புல்லாக எடுத்து, அதாவது இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் வந்து வைத்து மாலையாக தொடுத்து நீங்கள் வந்து விநாயகருக்கு சாற்றலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பிடித்தமான அந்த எருக்கம்பூ மாலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் வந்து நீங்கள் வைத்து வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதற்கு குறைவாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடாது. மேலுமே விநாயகர் சதுர்த்தி என்று வீட்டில் விநாயகர் சிலையை வந்து பார்த்திங்கன்னா எந்த திசையில் வைக்கணும், விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் வைத்து தரிசனம் செய்யப்படக்கூடிய விநாயகர் சிலைகளை எந்த திசையில் வைக்க வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் விநாயகர் சிலைகளை வைக்கும்போது வாஸ்து விதிகளின்படி எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பது பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. வாழ்க்கையில் அனைத்து தடைகளையுமே நீக்கி பெறக்கூடிய செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற விநாயகர்களுடைய சிலைகளை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வைப்பதற்கு சில வாஸ்து விதிகளை வந்து பார்த்திங்கன்னா பின்பற்ற வேண்டும். வாஸ்து விதிகளின்படி விநாயகரினுடைய சிலையானது விநாயகரினுடைய தும்பிக்கை இடது பக்கம் சாய்ந்து இருக்க வேண்டும். இது மகிழ்ச்சி மற்றும் வெற்றியை குறிக்கிறது. வீடுகளுக்கு விநாயகர் சிலை வாங்கும்போது தும்பிக்கையில் கவனம் செலுத்த வேண்டும். வலதுபுறம் சாய்ந்திருக்கக்கூடிய தும்பிக்கை கொண்ட சிலைகளை வாங்குவதை குறைத்து கொள்ளுங்கள். ஏனெனில் அது சூரியனுடைய சக்தியை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கிறது. அப்படி வாங்கினால் அதற்கான சரியான மத சடங்குகளை வந்து பார்த்திங்கன்னா பின்பற்ற வேண்டும். வாஸ்து விதிகளின்படி வீட்டில் விநாயகரினுடைய சிலையை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு திசைகளில் மட்டும் வைக்க வேண்டும். சிவபெருமான் வடக்கு திசையில் வந்து வசிக்கிறார். எனவே விநாயகர் சிலையை இந்த திசையில் வைப்பது சரியான ஒன்று. விநாயகர் சிலையை வீட்டில் தெற்கு திசையில் வைப்பது தவிர்க்க வேண்டும். வீட்டில் நுழைவு வாயில் அல்லது வெளியே செல்லும் பாதையில் விநாயகர் சிலையை வைக்க வேண்டாம். வாழ்வில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செல்வத்தை பெற விரும்புபவர்கள் வீட்டில் வெள்ளை விநாயகர் சிலையை வைப்பதை வந்து பார்த்திங்கன்னா கருத்தில் கொள்ள வேண்டும். வெள்ளை விநாயகரினுடைய புகைப்படங்களை ஒட்டுவதும் சரியான தேர்வாக இருக்குங்க. அதேபோல் விநாயகர் சதுர்த்தி தினத்தில் வீட்டில் வைக்கக்கூடிய விநாயகர் சிலையை சிவப்பு மற்றும் ஆரஞ்சுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு நிறத்தில் வாங்கவும். வாஸ்து விதிகளின்படி இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை மங்களகரமானதாக கருதப்படுகிறது. நாம் அனைவரும் அறிந்தபடி விநாயகர் பெருமானினுடைய வாகனம் சிறிய எலி பிடித்த உணவு மோதகம், அதாவது கொழுக்கட்டை. எனவே விநாயகர் சிலை வாங்கும் சிலையில சிறிய எலி மற்றும் மோதகம் என இவை இரண்டும் சிலையில் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விநாயகர் சிலைகள் எவ்வளவு அழகாக இருந்தாலுமே விநாயகர் சிலையினுடைய வடிவமைப்புகள் மூலமாக ஒரு சிலை வைப்பது சரியாக இருக்கும். வாஸ்து விதிகளின்படி ஒரே ஒரு விநாயகர் சிலையை வைத்து வீட்டில் வழிபடவும், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சிலைகள் வைப்பது வீட்டில் உள்ள ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கும் என்று வாஸ்து விதியில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
கணபதி மூர்த்தியான விநாயகர் சிலையை வீட்டில் படுக்கையறை, சலவை அறை, படிக்கட்டுகளுக்கு அடியில் காலியாக இருக்கக்கூடிய இடத்தில் வைப்பது வீட்டினுடைய வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்காது. எனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்க்க வேண்டும். நேர்மறையான ஆற்றலை பெற விநாயகர் சிலையை வந்து பார்த்திங்கன்னா மேற்குறிப்பிட்ட சரியான திசைகளில் வைத்து வழிபட வேண்டும். இந்த விதிகளின்படி விநாயகர் சதுர்த்தி தினத்தை கோலாகலமாக வந்து கொண்டாடி விநாயகரினுடைய முழு ஆசையும் அருளையும் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ள அந்த அச்சு வெள்ளத்தை கொண்டு அந்த இரண்டு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். மேலுமே உங்களால் முடிந்தது அப்படின்னா நீங்கள் சிவப்பு நிற வஸ்திரங்களை வாங்கி கொண்டு மற்றவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை தினத்தில் கொடுப்பது ரொம்ப சிறந்தது. இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா தீரும். நாளை வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி என்று அச்சு வெள்ளத்தை கொண்டு நீங்கள் தீபங்களை வந்து மறக்காமல் ஏற்றிடுங்க. அதே போல் உங்களால் முடிந்தால் வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு தானங்களை வந்து செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.